யாக்கோபு வாக்குத்தத்தங்களுக்கு சுதந்திரவாளி. ஆனா அங்க விதையை போட்டு வச்சிருக்கான் 20 வருஷத்துக்கு முன்னாடி. இப்ப அது முளைச்சு நிக்குது. ஏன் என் வாழ்க்கையில ஆசீர்வாதம் இல்லை? ஏன் என் வாழ்க்கையில சமாதானம் இல்லை? என் வாழ்க்கையில பொருளாதாரம் இருக்குது, என் வாழ்க்கையில சொத்து இருக்குது, என் வாழ்க்கையில எல்லாமே இருக்குது, தேவையெல்லாம் இருக்குது. ஆனா என் வாழ்க்கையில சமாதானம் இல்லை, நிம்மதி இல்லை. என்னைக்கோ போட்ட விதை இன்னைக்கு அது அறுவடைக்கு நிற்பதுனால ஆசீர்வாதம் இழந்திருக்கலாம். நம்ம எதை விதைக்கிறோங்கிறதுல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணுங்க. நம்ம விதைச்சது ஒரு நாள் அறுவடைக்கு என்ன செய்யும்? ஒரு ஊழியக்காரர் சொன்ன நடந்த சம்பவம். ஒரு பெரிய கோடீஸ்வரன் இருந்தான். அந்த கோடீஸ்வரனுக்கு ஏராளமான சொத்து, ஒரே ஒரு மகன், ஒரே ஒரு வாரிசு. அப்ப அந்த கோடீஸ்வரன் என்ன பண்ணாரு, தன் கடைசி காலத்துல மகனை கூப்பிட்டு, எப்பா என் மொத்த சொத்துக்கு நீ தான் வாரிசு, நான் இனி இப்போவோ அப்போவோ இருக்கிறேன், அதனால நான் நல்லா இருக்கும்போதே என் சொத்தெல்லாம் என்ன பண்ணிடலான்ட்டு இருக்கிறேன், உன் பேருக்கு மாற்றிடலான்ட்டு இருக்கிறேன். உடனே லீகலாக எல்லாம் அரேஞ்ச் பண்ணி பையன் பேருக்கு சொத்தெல்லாம் மாற்றியாச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு பையன் வந்து சொன்னார் அப்பாட்ட, அப்பா உங்களுக்கும் வயசாகிட்டே இருக்குது, எங்களாலையும் உங்களால் சரிவர கவனிக்க முடியல. ஏன்னா நாங்களும் இப்போ அடிக்கடி டூர் அங்கே போயிட்டு இருக்கிறோம். ஏன்னா முன்ன அப்படி போகலை. ஏன்னா அப்போ சொத்தெல்லாம் யார் பேரில் இருந்துச்சு? அப்பா பேரில். இப்போ அப்பாட சொத்து இவனுக்கு வந்த உடனே கையில் காசு பணம் வந்த உடனே அடிக்கடி இவங்க எங்கே போக ஆரம்பிச்சிட்டாங்க, டூர் போன உடனே இவன் சொல்கிறான், நாங்கள் டூர் அதுன்னு போயிட்டு இருக்கிறோம்ப்பா, உங்களையும் எங்களால் கவனிக்க முடியல, அதனால பக்கத்து ஊரில் ஒரு முதியோர் இல்லம் இருக்குது, நல்லா இருக்கும், ஏர் கண்டிஷன், நல்லா பார்த்துக்குவாங்க, நல்ல சாப்பாடு, தேவையான எல்லா ஃபெசிலிட்டியும் அங்கே இருக்குதுப்பா, உங்களை அங்கே சேர்த்திடலான்ட்டு இருக்கிறோம் அப்படின்னா. அவங்க அப்பா அப்படியே ஏற இறங்க அவனை பார்த்துட்டு சொன்னாராம், உன் சந்தோஷம்தான் மகனே எனக்கு சந்தோஷம், நான் முதியோர் இல்லத்துக்கு போகிறனால நீ சந்தோஷப்படுவ அப்படின்னா தாராளமாக நான் கூட்டிகிட்டு போயிடு, ஏன்னா அங்கே விட்டுரு, நீ சந்தோஷமா இருக்கப்பா அப்படின்னாராம். சரின்னு சொல்லி இவன் எல்லாம் விசாரிச்சு கூட்டிகிட்டு போகிற அந்த நாள் வந்தது. அந்த நாள் வந்தோடனே காரில் எல்லா திங்ஸையும் ஏற்றிட்டு அவங்க அப்பாவையும் கூப்பிட்டுட்டு நேராக அந்த முதியோர் இல்லத்துக்கு போகிறான். அந்த காம்பவுண்டுக்குள்ளே நுழைஞ்ச உடனே அந்த பில்டிங்க்கு முன்னாடி ஒரு பெரிய ஒரு மரம், பழங்காலத்து மரம். இந்த மரத்து நிழலில் தான் போய் காரை நிறுத்திட்டு, அப்பா இதாப்பா அந்த முதியோர் இல்லம் அப்படின்னு உடனே அவங்க அப்பா கார் ஒருத்தர் இறங்குறாரு. இறங்கி அந்த மரத்துட்டு இறங்குனவர் இந்த மரத்தை பார்த்தாரு. பார்த்தவர் நெஞ்சில் அடிச்சு அடிச்சு கதறி கதறி அழுதாராம். அந்த பையனுக்கு ஒண்ணுமே புரியல. பா ஏப்பா அழுகிறீங்க, வேணாப்பா, உங்களுக்கு விருப்பம் இல்லையா, இப்பவே நம்ம ரிட்டர்ன் போயிடலாம்ப்பா, அழுகாதீங்கப்பா. இவன் எவ்வளவோ கெஞ்சினா அவங்க அப்பா அழுதுகிட்டே இருக்கிறாரு. அப்பா உங்களுக்கு பிடிக்கலன்னா சொல்லுங்கப்பா, நம்ம வீட்டுக்கு போயிடலாம், வீட்டுக்கு போயிடலாம் கெஞ்சி பார்க்குறான். ரொம்ப நேரம் அவங்க அப்பா அழுதுட்டு அப்போ அழுகி அடக்கிட்டு, இல்லப்பா நான் அந்த முதியோர் இல்லம் பிடிக்காம நான் அழுகலை, எங்கள் அப்பாவுக்கு நானும் ஒரே ஒரு பையன்தான், எங்கள் அப்பாவும் பெரிய பணக்காரராக இருந்தார். அவர் சாகும்போது அவர் எல்லாம் சொத்து இதே போல எழுதி வச்சார். 40 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் அப்பாவை நான் இங்கே தான் கொண்டு வந்து சேர்த்துனேன்.
இன்னைக்கு அதே இடத்துல நானும் வந்து நிற்க வைப்பதை புரிஞ்சுக்கிட்டேன். நான் இன்னைக்கு 40 வருஷத்துக்கு முன்னாடி விதைச்சது இன்னைக்கு என்ன செய்யறேன்? லேலூயா, லேலூயா. நம்ம லைஃப்ல நம்ம எதை விதைக்கிறோமோ அதை அறுக்கணுங்க. நம்ம லைஃப்ல எல்லாத்துக்கும் ஒரு ப்ரொமோஷன் உண்டு. நீ பிள்ளைகளா இருக்கிறோன்னு வைங்க, இப்போ வாலிப வயசுல இருக்கிறோம். வாலிபத்தில் அப்படி இப்படின்னு இஷ்டம் போல ஓடிட்டு அதோட ஓட்ட முடியலங்க. நம்ம வளர்ந்து ஒரு பருவத்துக்கு வருவோம். அப்போ வரும் பொழுது வாலிபத்தில் விதைச்சதெல்லாம் அங்கே அறுக்க வேண்டியது வரும். நீ பிள்ளைகளா இருந்து தாய் தகப்பனை கேவலப்படுத்தி அவமானப்படுத்தி தீமையை செய்திருக்கலாம். பிள்ளைகளுக்கு ஒரு ப்ரொமோஷன் உண்டு. என்ன ப்ரொமோஷனு? இன்னைக்கு இருக்கிற பிள்ளைங்க நாளைக்கு தாய் தகப்பனா வரணும். இன்னைக்கு இருக்கிற பிள்ளைங்க நாளைக்கு தாய் தகப்பனுமா வரணும். இன்னைக்கு விதைச்சதை நாளைக்கு என்ன செய்யணும்? அறுக்கணும். இன்னைக்கு நீங்கள் எதை செய்கிறீங்களோ அது நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் வந்து நிற்குங்க. நீங்கள் எதை விதைக்கிறீங்கிறதுல கவனமாக இருங்க. வாலிப துடுக்கு, பணத்திமிரு, நாங்கிற அகந்த, என்ன வேணாலும் செய்திருவேன். இல்லை, யாக்கோபு நினைச்சான், நான் தந்திரசாலி, எங்க அப்பா கண்ணு குருடு, எங்க அண்ணன் சோத்து பண்டாரம், அவனை ஈஸியாக ஏமாத்திடலாம், எங்க அப்பா ஈஸியாக ஏமாத்திடலாம், நான் டேலண்ட் அப்படின்னு நினைச்சான். 20 வருஷம் மாமனார் வீட்டில் போய் சுகமான வாழ்க்கையோட திரும்பி வந்தான். ஆனா விதைச்சது என்ன ஆயிடுச்சு நின்றது. இப்போ இன்னைக்கு உங்க லைஃப்ல நீங்க என்னைக்கோ விதைச்சது இன்னைக்கு உங்க சமாதானம் கெடுத்துட்டு இருக்குது அப்படின்னா, அந்த சூழ்நிலையிலும் நீ கர்த்தருடைய ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ள முடியும். ஒரே ஒரு வழிதான். என்ன தெரியுங்களா? யாக்கோபு என்ன செய்தான்? அண்ணனை ஏமாத்துனதுனால தான் இவ்வளோ ஒரு நிலைமை எனக்குன்னு புரிஞ்சுக்கிட்ட யாக்கோபு முதல்ல பொருளெல்லாம் கொடுத்து சமாதானப்படுத்துறதுக்கு ட்ரை பண்ணா முடியல அவனுக்கு. கடைசியில அதே ஆதியாகமம் 32 அதிகாரத்துல 23ல இருந்து 28 வரை வாசித்தீங்கன்னா, யாக்கோபு பிந்தி தனித்திருந்தான். ராத்திரி முழுவதும் ஒரு புருஷனோடு போராடி ராத்திரி எல்லாம் ஜெபம் பண்றான். ராத்திரி எல்லாம் ஜெபம் பண்றான். இப்போ என்ன ஜெபம் பண்றார் யாக்கோபு? என்னை ஆசீர்வதியும். அப்படி என்ன அர்த்தம்? எனக்கு சமாதானம் இல்லை ஆண்டவரே, நான் விதைச்ச விதை இன்னைக்கு அறுவடையா நிக்குது. விடிஞ்ச எங்க அண்ணன் வந்து என்ன கொன்னு போட்டுருவான், ஏன்னா நான் அவனுக்கு துரோகம் பண்ணி இருக்கிறேன், எங்க அப்பாவை ஏமாத்தி இருக்கிறேன், அண்ணனை ஏமாத்தி துரோகம் பண்ணி இருக்கிறேன். நான் செஞ்ச அந்த காயம் அவனுக்கு இன்னும் வடுவா இருக்குது. அவன் என்னை வந்து என்ன பலிக்கு பலி வாங்கிடுவான், என்னை எப்படியான காப்பாத்தும். இப்ப கர்த்தர் ஃபைனலா கிளைமேக்ஸ் ஒரு வார்த்தை கேட்பார். உன் பேரு ஏங்க கேட்டாரு? பெயர் சொல்லி அழைத்த கர்த்தருக்கு தெரியாது அவன் பேர் என்னன்னு. உன் பேரு? அவன் சொல்றான், என் பேரு யாக்கோபு. ஆமாண்டவரே, எங்க அப்பாவை நான் ஏமாத்தினேன், எங்க அண்ணனை ஏமாத்தினேன். ஆனா சொல்ல, இனி அந்த வேலையை, இனி உன் பேர் இஸ்ரவேல். இப்ப யாக்கோபு தான் செய்த அந்த தீமைக்கு மனம் திரும்பினான், அழுது புலம்பினான். கர்த்தர் அவனை அழிவிலிருந்து தப்புவித்தார். அல்லேலூயா.